வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் அழகிய பிழை, அத்தியாயம் 22. காட்டுக்குள் நடைபயில்வதற்காக பாதுகாப்பாக தடம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. சுற்றிலும் மரங்கள்தான். மரங்களை தாண்டி தூரத்தில் மலைத்தொடர்கள் தெரிந்தன. பல்லை கிடுகிடுக்க வைக்கும் அளவிற்கு குளிர் இல்லாவிட்டாலும் எலும்பை ஊடுருவும் குளிர்தான். அந்த ஊரிலேயே பிறந்து வளர்ந்தவன் என்பதால் யுகேந்திரனை அந்த குளிர் அவ்வளவாக தாக்கவில்லை. சாம்பல் வண்ண ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டும் ஜீன்ஸும் அணிந்திருந்தான். ஜெர்கின் கூட அவனுக்கு தேவைப்படவில்லை. பச்சை வண்ண சுடிதார் அணிந்திருந்தவளுக்கும் ஸ்வெட்டர் எதுவும் தேவைப்படவில்லை. குளிரை ஆழ்ந்து உள்வாங்கியவளின் நாசியில் மண்மணம் ஏறியது. குளிருதெல்லாம் இரு கைகளையும் பரபரவென்று தேய்த்து கன்னத்தில் வைத்து சூடேற்றி கொண்டாள். அவளை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவன், குளிருதுதான், நீதான் சூடேத்திக்க விட மாட்டேங்கிறையே, ஒரு மாதிரி குரலில் அவன் கூற அவள் அமைதியாகிவிட்டாள். உடனே அமைதியாகிடுவியே. சலித்தவனுக்கு அவளுடைய பதில் என்னவோ அமைதிதான். கணவனின் தவிப்பு புரிகிறதுதான். அவனை நெருங்க நினைக்கிறாள்தான். ஆனால் முடியவில்லை. தயக்கமோ நாணமோ வலியோ ஏதோ ஒன்று அவளை அவன் பால் நெருங்க விட மாட்டேன் என்கிறது. காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் பாரம்மா, நீ இன்றி யாரம்மா, கோபங்கள் இன்னும் இங்கு ஏனம்மா. அமைதியான கானகத்தில் திடீரென்று ஒலித்த அவனது குரலில் அவள் பட்டென்று திரும்பி அவனை பார்த்தாள். மரத்தில் சாய்ந்து ஒரு காலை மட்டும் முட்டு கொடுத்திருந்தவன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவளையே பார்த்தபடி பாடிக்கொண்டிருந்தான். கூந்தல் வருடும் காற்று அது நானாயிருந்தேன் தெரியாதா, கொலுசு கொஞ்சம் பாட்டு அதன் பல்லவியானேன் புரியாதா, சின்ன சின்ன முக்குத்தியில் வைரமாய் மின்னுவது காதல் தரும் மொழிதான், வெண்ணிலவு சிந்துகின்ற மழையாய் உன்னை சுற்றி ஓடுவதும் அதுதான். அவனது தாபத்தையும் காதலையும் அப்பட்டமாய் வெளிப்படுத்திய பாடல் வரிகள் அவளை சிலையாய் ஸ்தம்பிக்கச் செய்தன. அதைவிட அவன் முகத்தில் கவிழ்ந்த வேதனை, தன் காதலை அவளுக்கு உணர்த்திவிட வேண்டும் என்ற தவிப்பு, அதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. நீ முடிந்த பூவில் ஒரு இதழாய் வாழ்ந்து விட்டு போவதற்கு நினைத்தேன், நீ நடந்த மண்ணெடுத்து சில நாள் சந்தனத்தின் வாசம் அதில் நுகர்ந்தேன், நிழல் தீண்டும் போதிலும் மனதோடு வேர்க்கிறேன். கடந்த காலத்தில் அவன் அனுபவித்த வேதனைகள் அவன் முகத்தில் தெரிந்தது. கடந்து போயிருந்த காலங்கள் அவளுக்கு மட்டும் வேதனையை தரவில்லை, அவனுக்கும் அல்லவா காதலின் ரணத்தை அள்ளி வீசியிருக்கிறது. இருவருக்குள்ளும் மனம் நிறைய நிறைய காதல் இருக்கிறது, அதே அளவு வலியும் இருக்கிறது. காதல்தான் மெல்ல மெல்ல இருவரையுமே தேற்றி மீட்டு கொண்டு வர வேண்டும்.
அன்று இரவு உணவை முடித்துவிட்டு தங்களது அறையின் முன்னால் இருந்த பால்கனியின் சோபாவில் அமர்ந்திருந்தாள் மயூரி. அவள் மனம் முழுவதும் கணவனின் எண்ணமே நிறைந்திருந்தது. வெளியே வந்த இந்த 2 நாட்களில் ஒரு குழந்தையைப் போல அவன் தன்னை தாங்கிய விதம், தாபம் பெருகும் சமயங்களிலெல்லாம் மோகமாய் தன்னை சுற்றியே வட்டமிடும் அவனது மோகப் பார்வை, தனது தவிப்பையும் காதலையும் பாடலின் மூலமாவது அவளுக்கு உணர்த்திவிட வேண்டும் என்று அவன் தவிப்பு என அனைத்துமே அவள் மனதில் ஊர்வலம் போய்க் கொண்டிருந்தது. மனதில் ஒளிந்திருந்த காதல் உணர்வுகள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வலியையும் தாண்டி மேலே வர இதழ்களுக்குள் புன்னகைத்து கொண்டாள். அவன் கேட்பதை கொடுத்தால்தான் என்ன? அவள் மனம் யோசிக்க ஆரம்பித்தது. வாயை திறந்து சொல்லாவிட்டாலும் மனைவிக்கு தெரியாதா கணவனது தேவை எது என்று? இரவுகளில் பால்கனியில் அவன் பயிலும் நடை எதற்காக என்று அவளுக்கு தெரியாதா என்ன? அனைத்தும் தெரிந்துதான் இருந்தது. அவளுக்குள்ளும் காதல் மெல்ல மெல்ல தலை தூக்க அவளது உணர்வுகளும் கணவனின் அருகாமையை நாடி தேடி ஓடின. அவளது நினைவின் நாயகனோ அவளருகில் வந்து அமர்ந்தான். அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்திருப்பான் போல. அவன் உபயோகிக்கும் சோப்பின் மணமும் அவனுக்கே அவனுக்கான ஆண்மையின் வாசனையும் அவள் நாசியில் ஏறியது. உடலில் உள்ள அணுவெல்லாம் இன்ப பரபரப்பில் மூழ்க தீண்டல் இல்லாமலேயே பெண்ணவளின் வதனம் சிவக்க ஆரம்பித்தது. சீனரி செம்மையா இருக்குதல்ல? வினவியவனின் பார்வை என்னவோ எதிரிலிருந்த இயற்கையில்தான் லயித்திருந்தது. ஆனால் பெண்ணவளின் பார்வைதான் தன்னருகே அமர்ந்திருந்தவனின் மேல் படர்ந்தது. சில சமயங்கள்ல காட்டு விலங்குகள் கூட வருமாம், வேலை செய்யற பையன் சொல்லிட்டு இருந்தான். அவன் பேசிக்கொண்டிருக்க அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லாமல் போகவும் அவன் திரும்பி பார்த்தான். பார்த்தவனுக்குள் மின்சாரம் பாய்ந்த உணர்வுதான். இமைக்காத பார்வையுடன் அவனையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் அவள். விழிகளில் அப்பட்டமாய் மோகம் மின்னியது. இப்படியொரு தாப பார்வையை அவன் இதற்கு முன் அவளிடம் கண்டதில்லை. ஆழ்ந்த சிவப்பு வண்ணத்தில் புடவை வேறு அணிந்திருந்தாள். மைத்தீட்டிய கருவிழிகள் அப்பட்டமாய் அவனை அழைக்க தொண்டையை செருமிக் கொண்டான் அவன். அவள் அப்பொழுதும் விழிகளை திருப்பவில்லை. அதே மோக பார்வையுடன் அவனையேதான் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன? தொண்டைக்குழியிலேயே சிக்கிக்கொண்டு வரமாட்டேன் என்று அடம்பிடித்த வார்த்தைகளை வெகு சிரமப்பட்டு அவன் வெளியே தள்ள அவளோ ஒரு மார்க்கமாய் அவனை பார்த்து புன்னகைத்தாள். அந்த புன்னகைக்கும் கருவண்டு விழிகளின் அழைப்பிற்குமே அவனது உணர்வுகள் கட்டவிழ்ந்து கொள்ள நாடி நரம்பெங்கும் முறுக்கேறிய உணர்வு. அது போதாது என்று அவள் ஒரு பாட்டை வேறு பாடி வைத்தாள். அழகிய சுறா அழகிய சுறா அத்து மீற ஆசை இல்லையா, கனவில் வந்து எந்தன் வீரர்கள் கிச்சு கிச்சு மூட்டவில்லையா. அவனையே பார்த்தபடி அவள் பாட அவ்வளவுதான். அந்த 6 அடி ஆண்மகனை வீழ்த்த அது போதாதாம். ஏய்! சிறு கூச்சலுடன் அவன் அவள் மேல் பாய கிலுக்கி சிரித்தபடி எழுந்தவள் ஒற்றை விரலை அவனை நோக்கி வா என்பதாய் சைகை செய்துவிட்டு ஓட நீண்டவனின் கரம் கைக்கு அகப்பட்ட முந்தானியை பற்றி இழுத்துவிட்டது.
அவன் இழுத்த வேகத்தில் அவள் அவனது மடி மீதே சரிய பூமாலையாய் வந்து விழுந்தவளின் இதழ்களை முரட்டுத்தனமாக கவ்விக்கொண்டான். சும்மாவே உணர்வுகளின் உச்சத்தில் இருப்பவன் அவன். இவள் வேறு ஒரு மார்க்கமான பாடலை பாடி அப்பட்டமாய் அழைப்பு விடுத்திருக்க அவனால் தன்னை கட்டுப்படுத்தவே முடியாத நிலை. அவள் மீது பாய்ந்து விட்டான். அப்பப்பா, அது இதழ் முத்தமல்ல, இதழ் யுத்தம்தான். அவ்வளவு வேகம், தாபம், மோகம். அவன் அளிக்கும் முத்தத்தின் வேகத்தையே அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை எனும்போது மொத்தத்தையும் எப்படி தாங்குவாளாம்? மேனி எதையோ நினைத்து நடுங்க ஆரம்பித்தது. அவனிடமோ உயிரை உறிஞ்சும் வேகம். இரு இதழ்களின் இச்சென்ற சத்தத்தை தவிர அங்கு வேறு எதுவும் கேட்கவில்லை. கரங்கள் வேகமாய் அவளை உணர முயல அதற்கு தடையாயிருந்த புடவை எப்பொழுதோ விடைபெற்று ஓரமாய் சுருண்டிருந்தது. முரட்டுத்தனமாய் அவளை உணர்ந்தவனின் கரங்களுக்கும் உதடுகளும் துணை போக இதழிலிருந்து விலகிய உதடுகள் நெஞ்சுக்குழியில் தஞ்சம் புகுந்தன. கிறங்கி முனகியவளின் மேனி தடதடவென்று நடுங்கியது. அவளிடம் நிதானத்தை கடைபிடி அவன் மனம் சொல்கிறதுதான். ஆனால் அவனால் முடியவில்லை. எத்தனை வருட காதலும் மோகமும் காமமும் அல்லவா, அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அவனது முரட்டுத்தனத்தில் பல்தடங்கள் கூட பதிந்துவிட ஆ மெலிதாய் அலறினாள் அவள். அவன் அறிமுகப்படுத்தும் உணர்வுகளின் சுழல் அவளை எங்கெங்கோ இழுத்துச் செல்ல கரங்களோ அவன் வெற்று முதுகில் பதிந்து நகத்தடங்களை ஆழமாய் பதித்தது. அவனது வேகத்திலும் அவன் ஏற்படுத்திய காயங்களையும் கண்டு அவளுக்கு பயம்தான். தேவையே இல்லாமல் அன்று நடந்த கூடல் நினைவுக்கு வர அன்று போல் வலிக்குமோ அவள் மனம் பதற ஆரம்பித்தது. பெண்ணவளின் பயத்தை உணர்ந்து அவன் மென்மையாய் அவளை ஆட்கொண்டிருந்தால் அவள் கிறங்கி மயங்கியிருப்பாள். உணர்வுகளின் பிடியில் சிக்கியிருந்தவனால் தன் வேகத்தை குறைக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவன் அப்பட்டமாய் தன் உணர்வுகளின் உச்சத்தை அவளுக்கு உணர்த்த அவள் வியர்த்து விறுவிறுத்து போனாள். அன்று நடந்த கூடலும் அது தந்த உடல் வலியும் நினைவிற்கு வர அவள் விழிகள் அப்பட்டமாய் பயத்தை வெளிப்படுத்தியது. முகமோ வெளிறிவிட்டது. வில்லாய் வளைந்து ஒத்துழைத்து கொண்டிருந்தவளின் மேனியில் தோன்றிய திடீர் இறுக்கம் ஆனவனை நிமிர்ந்து பார்க்க செய்தது. சற்று முன் மின்னிய மோகத்தை தாண்டி அவளது விழிகளில் இப்பொழுது பயம் மின்ன அவன் சட்டென தன் உணர்வுகளை மறைத்து அவளை விட்டு விலகினான். சாரி பேபி, கஷ்டப்படுத்திட்டேனா? அவனுக்கும் புரிந்தது. தன் முரட்டுத்தனமான வேகம் அவளை பயமுறுத்தியிருக்கிறது என்று அவனுக்கும் புரிந்தது. அவளுக்கோ அவன் உணர்வுகளை தூண்டி விட்டுவிட்டு இப்படி பயந்து கொண்டு நிற்கிறோமே என்று அழுகையே வந்துவிட்டது. சாரி யுகேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் பயமா இருக்குது. மருண்ட விழிகளில் தெரிந்த பயத்தில் அவனது உணர்வுகள் சுத்தமாக வடிந்து விட்டன. நான் தான் கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துட்டேன். ஒன்றுமில்ல, நீ படுத்து தூங்கு. அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் விலகிச் சென்று விட்டான். மனைவி பிடிக்கவில்லை என்று கூறவில்லை, பயமாய் இருக்கிறது என்றுதான் கூறினாள். அதை அவன் ஒழுங்காக புரிந்து கொண்டிருந்தால் அப்பொழுதே அவளது பயத்தை நீக்கி தாம்பத்திய உலகின் உச்சத்தை தொட்டு வந்திருக்கலாம். அந்த மடையனோ அவள் பயத்தை தவறாக புரிந்து கொண்டான். அன்று நடந்ததை அவள் இன்னும் மறக்கவில்லை. தன்னுடைய தொடுகை அவளை பயத்திற்குள்ளாக்குகிறது என்று அவனாகவே தவறாக புரிந்து கொண்டான். அதன் விளைவு அடுத்து வந்த நாட்களில் அவன் அவளிடமிருந்து விலக ஆரம்பித்திருந்தான். தொடரும்.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் 23. நாட்கள் நகர ஆரம்பித்தன. தேனிலவு வாசத்திற்கு பிறகு நகுல் அஞ்சனாவின் வாழ்க்கை சிறு சிறு செல்ல சிணுங்கல்களுடன் அழகாய் பயணிக்க, யுகேந்திரன் மயூரியின் வாழ்க்கைதான் சிறு விரிசலுடன் சென்றது. அவள் அவனை நெருங்குகிறாள்தான், ஆனால் அவன்தான் விலகி விலகி போகிறான். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. வெட்கத்தை விட்டு தன் மனதை ஒப்புக்கொண்டும் ஆகிவிட்டது. இன்னும் ஏன் விலகி நிற்கிறான்? அவனிடம் வெளிப்படையாக கேட்கவும் அவளுக்கு தயக்கம். எனவே அமைதியாக தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். இந்நிலையில்தான் தைப்பொங்கல் திருநாள் வந்தது. வேலையாட்களால் வீடு முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு மாவிலை தோரணங்களால் வாசல் நிறைந்திருந்தது. முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டதென்னவோ மயூரிதான். மாமியாருக்கு மூட்டுவலி பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்தவுடனேயே அவரை அமர வைத்துவிட்டு வீட்டு நிர்வாகத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டாள். அதில் அவருக்கும் பரம திருப்திதான். அவள் கையில் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அவர் நிம்மதியாய் பேரனுடன் நேரம் செலவழித்தார். வருடா வருடம் பொங்கல் விழாவிற்கு கருணாகரன் தன் குடும்பத்துடன் சிவகாமி வீட்டிற்குத்தான் வருவார். அந்த வருடமும் அவர் அழைக்க வரமாட்டேன் என்று முரண்டு பிடித்தார்தான். அதையும் இதையும் கூறி எப்படியோ சிவகாமி அம்மாள் அவரை வரவழைத்திருந்தார். அன்று தை முதல் நாள். தோட்டத்தில் பொங்கல் வைப்பதற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. மயில் கழுத்து நீல வண்ண பட்டுப்புடவை சரசரக்க வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் நடையாய் நடந்து ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாள் மயூரி. ஏதோ ஒரு பொருளை எடுத்துவிட்டு சமையலறையிலிருந்து வெளியே வந்தவளின் விழிகள் மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த கணவன் மற்றும் மகன் மேல் விழுந்தது. இருவருமே ஒன்று போல் பட்டு வேட்டி சட்டை அணிந்திருந்தனர். தலையை கோதியபடி யுகேந்திரன் இறங்கி வர, தந்தையைப் போலவே தனது சின்னஞ்சிறு கைகளால் முன்னுச்சி முடியை கோதியபடி அவனருகே நடந்து வந்தான் உதய். பெருமை பொங்க இருவரையும் ரசித்தவளின் இதழோரம் புன்னகை உதயமானது. தாயை நெருங்கிவிட்ட உதய் ஓடி வந்து அவள் காலை கட்டிக்கொண்டு, அம்மா, நானும் அப்பாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் சந்தோஷத்துடன் ஆர்ப்பரிக்க, சூப்பர்டா கண்ணா, என்னுடைய உதய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்கான் குனிந்து மகனின் கன்னத்தில் முத்தமிட, நான் போய் பாட்டிக்கிட்ட காண்பிக்கிறேன் குதித்தபடியே ஓடிவிட்டான். இப்பொழுது அவளது பார்வை கணவனின் மேல் மையலுடன் பதிந்தது. புடவையில் தேவதையாய் ஜொலித்தவளை அவனும் ரசனையுடன் அளவிட்டு கொண்டிருந்தான். இருவரது பார்வையும் ஒன்றையொன்று கவ்வி பிணைந்தது. உடல்கள் இல்லாமலேயே அங்கு ஒரு சங்கமம் நடந்து முடிய காதல் என்னும் கவிதை அழகாய் பிறந்தது. என்ன? அவன் புருவம் உயர்த்த சட்டென்று உதட்டை குவித்து பறக்கும் முத்தத்தை அனுப்பிவிட்டாள் அவள். மனைவி இப்படி செய்வாள் என்று அவன் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. தடுமாறி போனவன் சங்கடமாய் பின்னங்கழுத்தை வருடிக்கொண்டான். சிறு கீற்றாய் கணவனின் முகத்தில் படர்ந்த வெட்கத்தை கண்டு ஒரு சிரிப்பை உதிர்த்தவள் தான் வந்த பொருளை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிட்டாள். பெண்களின் குலவை ஒலிக்கும் பொங்கலோ பொங்கல் என்ற ஆரவாரங்களுக்கும் நடுவில் பொங்கல் பொங்கி கிழக்கு பக்கம் வழிந்தது. பச்சரிசியை எடுத்து பானையில் போட்டு சூரியனை பார்த்து வணங்கி கொண்டனர் அனைவரும்.